ஓம் ஸ்ரீ சாய்ராம். நவராத்திரியின் மூன்றாம் நாளில் அம்பிகையை எவ்வாறு வழிபட வேண்டும் என்பதை போஜராஜனின் கதை நமக்கு தெளிவாக விளக்குகிறது. போஜராஜன் அஷ்டலட்சுமிகளின் சௌரியத்துடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அஷ்டலட்சுமிகளும் அவருக்கு கட்டுப்பட்டு அவருக்கு வேண்டிய சுகபோகங்களை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அனைவரையும் ஆச்சரியப்பட வைத்தது. ஒருவரிடம் ஒரு லக்ஷ்மி, இரண்டு லக்ஷ்மி நிரந்தரமாக வாழ்வதே பெரிய காரியம். இவரிடம் மட்டும் எப்படி அஷ்டலட்சுமிகளும் வாசம் செய்கிறார்கள் என அனைவரும் ஆச்சரியமாக பார்த்தனர். இதற்கு முக்கிய காரணம் போஜராஜனின் வழிபாட்டு முறை. ஒரு முறை போஜராஜன் செய்த வழிபாட்டு பலன்கள் முடிந்து அஷ்டலட்சுமிகளும் தங்களின் வசிப்பிடங்களுக்கு புறப்பட தயாராகினர். போஜராஜனிடம் கூறிவிட்டு விடைபெற அஷ்டலட்சுமிகளும் தயாராக இருக்கின்றனர். உனது வழிபாட்டின் பலனாக இத்தனை காலங்கள் உன்னுடன் இருந்தோம். தற்போது புறப்படப் போகிறோம். போவதற்கு முன் உனக்கு என்ன வேண்டும் என்று கேள் என்று அஷ்டலட்சுமிகள் கேட்டார்கள். ஆனால் போஜராஜனோ, எனக்கு எதுவும் வேண்டாம். இத்தனை காலங்கள் நீங்கள் என்னுடன் இருந்ததே போதும். உங்களுடைய ஆசைகளை மட்டும் எனக்கு கொடுங்கள் என கேட்கிறார். ஒவ்வொரு லக்ஷ்மியிடம் தனித்தனியாக இதையே கூறி ஆசை பெறுகிறார். 7 லட்சுமிகளை கடந்து 8வது தைரிய லட்சுமியிடம் வருகிறார் போஜராஜன். ஆனால் முதல் 7 லக்ஷ்மிகளிடம் கேட்டது போல் இல்லாமல் நீ மட்டும் நிரந்தரமாக என்னுடன் தங்கிவிடு என்கிறார். அப்படியே ஆகட்டும் என தைரியலட்சுமி வரம் கொடுத்து விடுகிறாள். அடுத்த நாள் வழக்கம் போல் பூஜைக்கு வருகிறார். அங்கே அஷ்டலட்சுமிகளும் அமர்ந்திருக்கிறார்கள். என்ன, நேற்றே புறப்பட போவதாக கூறினீர்கள், இப்போது பூஜையில் கலந்து கொள்ள வந்திருக்கிறீர்கள் என கேட்டுள்ளார். நீதான் தைரியலட்சுமி உன்னுடையே இருக்க வேண்டும் என வரம் கேட்டாய், அதனால்தான் நாங்களும் வந்திருக்கிறோம் என்று கூறினார்கள். போஜராஜன் அப்போது விடாமல், நான் தைரியலட்சுமியை மட்டும்தானே என்னுடன் இருக்க சொல்லி கேட்டேன் என்று கேட்டார். அதற்கு அஷ்டலட்சுமிகளும், மற்ற லட்சுமிகள் சென்றுவிட்டால் அவளுடனேயே நாங்களும் சென்று விடுவோம். ஆனால் தைரியலட்சுமி எங்கிருக்கிறாளோ அங்குதான் நாங்கள் 7 பேரும் குடியிருப்போம் என கூறினார்கள். நாம் இறைவனிடம் வேண்டும் போது கூட செல்வம் சேர வேண்டும், மகாலட்சுமி வர வேண்டும் என்றுதான் வேண்டுகிறோம். ஆனால் தைரியலட்சுமி எங்கு இருக்கிறாளோ அங்கு மற்ற 7 லட்சுமிகளும் இருப்பார்கள். தைரியலட்சுமி விலகினால் மற்ற 7 லட்சுமிகளும் விலகிவிடுவார்கள். போஜராஜன் கதை கேட்டது போல் நவராத்திரியின் மூன்றாம் நாள் தேவியான துர்கா தேவியிடம், தைரியலட்சுமி தாயே, என்றென்றும் எங்களுடன் இரு என வரம் கேட்டால் அஷ்டலட்சுமிகளும் உங்களுடன் இருப்பார்கள். ஜெய் சாய்ராம். இந்த கதை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் பண்ணவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். நாமும் இனி வரும் காலங்களில் தைரியலட்சுமி வேண்டும் என கேட்போம். ஜெய் சாய்ராம்.